மிதிவண்டியால் குணப்படுத்தப்படும் உடலின் இணைப்பு வலிகள்.
மூட்டு வலியை புரிந்து.
Joint pains of the body cured by cycling. ஒன்று இணைப்பு வலிகள் என்று சொல்லக்கூடிய ஜாயிண்ட் pain மிதிவண்டியால் எப்படி குணப்படுத்துகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு முன் ஜாயிண்ட் pain என்றால் என்ன, அது எவ்வாறு ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாயிண்ட் pain எதை பத்தி சொல்றேன்னா, இடுப்பு வலி, கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி, கை கால் வலி, இதெல்லாம் ஜாயிண்ட் பெயின்னு சொல்றோம். சைக்கிளால் எப்படி ஜாயிண்ட் pain குணப்படுத்தப்படுகிறது என்பது புரிய வேண்டுமானால் ஜாயிண்ட் pain என்னன்னு நான் சொல்ல வேண்டியது இருக்கு. சொன்னாதான் சைக்கிள் பற்றி புரியும், சைக்கிளோட நன்மைகளை பற்றி புரியும். ஜாயிண்ட் பெயினை பற்றி ஜென்ரலான விஷயம். ஒன்று ஜாயிண்ட் pain என்பதை வராமல் தடுப்பதற்குரிய வழிகள். இரண்டு ஜாயிண்ட் pain வந்தவுடன் சரி செய்யக்கூடிய வழிகள். pain வராமல் இருப்பதற்கான காரணங்களை நாம தெரிஞ்சுக்கணும். ரீசன் ஃபார் பெயின்ட என்ன காரணத்தினால pain வருது அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கணும். பேட் கேஸ்ட்ரங் மற்றும் ஹெல்த் கெட்ட வாயுக்களும் ஆரோக்கியமும். தச வாயுக்களால் ஏற்படும் பாதிப்புகள் என்று கூட கூறலாம். நம் உடலில் ஏற்படும் கெட்ட கேஸ்ட்ரிங்கால், கெட்ட வாயுக்களால் நமது உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது என்று கூறலாம். ஒன்று மனதால் ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். இரண்டு உடலால் ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். மூன்று உணவால் ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். நான்கு நீரால் ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். ஐந்து காற்றால் ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். ஆறு வெப்பநிலை மாறுதலால் ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். ஏழு தூக்கமின்மையால் ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். எட்டு இயற்கையாகவே ஏற்படும் கெட்ட வாயுக்கள், கெட்ட கேஸ்டரிங். இதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் இயற்கை புரிதல் வேண்டும். இது தாவரங்கள் என்பது பஞ்சபூதத்தில் இருந்து உயிர் சத்துக்களை பெற்று வளர்ந்த ஒரு உயிர்ப்பொருள். விலங்குகள் என்பது உயிர் பொருள்களான தாவரங்களை உட்கொண்டு வாழ்ந்து வரும் உயிரினங்கள். உயிர்ப்பொருளை உண்டு வாழ்வதற்கும் உயிரினங்களை உட்கொண்டு வாழ்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. உயிர் பொருட்களை உட்கொண்டு வாழ்ந்து வரும் உயிரினங்களை உண்ணுவதன் மூலம் உடலில் ஏற்படும் கெட்ட வாயுக்களின் தன்மை அதிகமாக இருக்கும். கெட்ட வாய்களின் வீரியம் அதிகமாக இருக்கும். நான் வெஜிடேரியன் ஃபுட்டில் வரும் கெட்ட கேஸ்டிங் மிக அதிகம் பாதிப்பை ஏற்படுத்தும். தாவரங்களுக்கான வெஜிடேரியன் ஃபுட்ஸ் உண்ணும் பொழுது அதிலிருந்து வெளிவரும் வாய்களின் வீரியம் மிக குறைவாக இருக்கும். இப்பொழுது pain வலி எதனால் ஏற்படுகிறது என்ற காரணத்தை பார்க்கலாம். Reason for pain. ஒன்று அழுத்துதல் கம்ப்ரெஷன். இரண்டு இழுத்தல் எக்ஸ்பான்ஷன். மூன்று இணைப்புகளின் தவறான வேலை செய்யும் நிலை, wrong working position of joints.
நான்கு இணைப்புகளின் தவறான ஓய்வு நிலை. Wrong rest position of the joints. இணைப்பு விலகல் deviation of the joints. தோள்பட்டை விலகல் deviation of shoulder blades. கால்கள் விலகல் deviation of legs.
ஒன்று அழுத்துதல் கம்ப்ரஷன். கம்ப்ரஷன் அழுத்தத்தால் ஏற்படும் வலிகள் அதிகபட்சமாக ஐந்து அடிக்குமேல் உயரம் உள்ளவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து வேலை செய்யும் முறை அதை பொறுத்து அழுத்தத்தால் கம்ப்ரசனால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக கழுத்து வலி என்று எடுத்துக் கொண்டால் கழுத்தானது அதன் அச்சில் இருந்து அதோட ஆக்சிஸ் இருந்து ஒரு இன்ச் கீழே இறங்கி வேலை செய்யும். இது கம்ப்ரசனுக்கு அழுத்தத்திற்கு ஒரு உதாரணம். அப்படி கழுத்தானது ஆக்சஸஸ் இல் இருந்து ஒரு இன்ச் இறங்கி வேலை செய்யும் பொழுது கழுத்து வலி ஏற்படுகிறது. அது தொடர்ந்து மற்ற எல்லா வலிகளும் ஏற்படுகிறது. குனிந்த கழுத்து. இறங்கிய சோல்டர். வளைந்த முதுகு. இறுக்கிய இடுப்பு. பரப்பிய கால்கள். வளைந்த கணுக்கால். இதெல்லாம் கம்ப்ரசனுக்கு உதாரணம். குனிந்த கழுத்து என்றால் குனிந்த நிலையில் ஒரு இன்ச் அல்லது ஒரு இன்ச்க்கு மேல் இறங்கிய நிலையில் கழுத்து வேலை செய்வதை குனிந்த கழுத்து என்று கூறலாம். இது இந்த மாதிரியான கம்ப்ரசனால் கழுத்து வலி உட்பட அனைத்து வலிகளும் ஏற்படும். இறங்கிய சோல்டர் என்பது சோல்டர் ஆனது ஒரு இன்ச் இறங்கி வேலை செய்யும். இது இறங்கிய சோல்டர் என்று கூறலாம். வளைந்த முதுகு என்பது ஸ்பைனல் கார்டானது எப்பொழுதுமே வளைந்த நிலையில் இருப்பது. அந்த வளைவானது ஒரு இன்ச் அல்லது ஒன்ற இன்ச் கூட இருக்கலாம். அதிகமாக வளைவு என்பது அர்த்தம் கிடையாது. ஒரு இன்ச் அளவுக்கு சிறிய வளைவானது அல்லது அரை இன்ச் அளவுக்கு சிறிய வளைவானது இருந்தால் கூட அது கம்ப்ரஷன் ஆகும். இதனால் அனைத்து வலிகளும் வரும். இறுக்கிய இடுப்பு என்பது பேண்டை டைட்டாக போட்டுக் கொண்டால் இடுப்பு இறுக்கப்படுகிறது. அதனால் ஸ்பைனல் கார்டில் ஒரு மாற்றம் நடக்கும். உட்காரும்பொழுது ஒரு சிறிய வளைவானது ஏற்படும். இது இறுக்கிய இடுப்பு. பரப்பிய கால்கள் என்பது கால்களை எப்பொழுதும் பரப்பிய நிலையில் வைத்திருப்பது. இதுவும் ஒரு வகையான கம்ப்ரஷன். கணுக்காலின் அமைப்பானது மாற்றம் ஏற்படுவதும் கம்ப்ரஷன் அழுத்தம் என்று கூறலாம். இரண்டு இழுத்தல் எக்ஸ்பான்ஷன். எக்ஸ்பேன்ஷன் இழுத்தல். இழுத்தலால் வரும் வலிகள். கழுத்தானது அதனுடைய ஆக்சிஸிலிருந்து அதனுடைய அச்சில் இருந்து ஒரு இன்ச் நிமிர்ந்து வேலை செய்வதால் வரும் வலிகள். இழுத்தல் என்பது உயரம் குறைவாக இருப்பவர்களுக்கும் அதற்கு அடுத்து வேலை செய்யும் முறையை பொறுத்தும் இந்த இழுத்தலால் வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நிமிர்ந்த கழுத்து ஏறிய சோல்டர் வளைந்த முதுகு. வளைந்த முதுகு என்றால் குனிந்த நிலையில் இல்லாமல் அதற்கு ஆப்போசிட்டான நிமிர்ந்த நிலையில் கூறுவது. வளைந்த முதுகு ஸ்பைனல் கார்டானது அரை இன்ச் அல்லது ஒரு இன்ச் வளைந்த நிலையில் இருக்கலாம். இழுத்தல். இழுத்தலால் கணுக்காலின் அமைப்பில் மாற்றம் இதையும் இழுத்தல் என்று கூறலாம். இணைப்புகளின் தவறான வேலை செய்யும் நிலை. Wrong working position of joints. அழுத்தல் மற்றும் இழுத்தல். கம்ப்ரஷன் மற்றும் எக்ஸ்பான்ஷன் ஆகியவை தொடர்ந்து இருக்கும் பொழுது இணைப்புகளின் வேலை செய்யும் விதம் அதாவது கை கால் தலை விரல்கள் ஆகிவற்றின் வேலை செய்யும் விதம் தவறாகிறது. Wrong working position of the joints அல்லது இணைப்புகளில் தவறான வேலை செய்யும் விதம் என்று கூறலாம்.
அதேபோல் இணைப்புகளில் விலகல் இருந்தால் அதையும் இணைப்புகளின் தவறான வேலை செய்யும் முறையாக சொல்லலாம். Wrong working position of the joints. இணைப்புகளின் தவறான ஓய்வு நிலை. Wrong rest position of the joints. Wrong rest position of the joints. இணைப்புகளின் தவறான ஓய்வு நிலை என்பது தொடர்ச்சியான இணைப்புகளின் தவறான வேலை செய்யும் முறையே இந்த இணைப்புகளுக்கு தவறான ஓய்வு நிலையை தருகிறது. தொடர்ச்சியாக wrong working position of the joints all வருவது wrong rest position of the joint. இணைப்பு விலகல். Deviation of the joints. தோள்பட்டை விலகல். Deviation of shoulder blades. கால்கள் விலகல். Deviation of legs. இணைப்புகளின் தொடர்ச்சியான தவறான வேலை செய்யும் நிலையும் அதனால் ஏற்படும் இணைப்புகளின் தவறான ஓய்வு நிலையுமே இணைப்புகளில் விலகல் ஏற்படுவதற்கு காரணமாகும். மிக மிக அதிகமான எடையை தூக்குவதும் விலகல் ஏற்படுவதற்கு காரணமாகும். இணைப்புகளின் தவறான வேலை செய்யும் நிலையில் wrong working position இல் குறைந்த எடையை தூக்கினாலும் இணைப்புகளில் விலகல் ஏற்படலாம். அமைப்பு முறை மாற்றத்தால் விலகல் ஏற்படலாம். வலியின் தன்மை. அழுத்தல் மற்றும் இழுத்தல் ஆகியவற்றின் வலியின் தன்மையானது அதனுடைய அழுத்தல் மட்டும் இழுத்தலின் அளவைப் பொறுத்து தாங்க கூடிய மற்றும் தாங்க முடியாத அளவுக்கு வலிகள் இருக்கலாம். விலகல் என்பது தொடர் வலியாகும். விலகல் என்பது ஜவ்வு தேய்மானம், ஜவ்வு விலகல், தொடர்ச்சியாக நெட்டு உடைதல் ஆகியவற்றை கூறலாம். விலகல் ஏற்பட்டு விட்டால் அதிலிருந்து முழுவதுமாக வெளிவருவது மிக மிக கடினமாக இருக்கலாம். கெட்ட வாயுக்கள் என்று சொல்லக்கூடிய கேஸ்டிரிங் அதிகமானால் வலி அதிகமாகும். வலிகள் அதிகமானால் கேஸ்டிரிங் அதிகமாகும். என்று பார்த்தோம். இப்பொழுது உடலின் இணைப்பு வலிகள் எவ்வாறு ஏற்படுகிறது என்று பார்த்தோம். சைக்கிளால் குணப்படுத்தப்படும் வலி பிரச்சனை பற்றி பார்க்கலாம். மிதிவண்டியால் குணப்படுத்தப்படும் வலி பிரச்சனைகளை பற்றி பார்க்கலாம். ஒன்று கால்களின் விலகல் Deviation of legs. Deviation of leg blades. இரண்டு இடுப்பின் அழுத்தம் சரி செய்யப்படுகிறது. மூட்டுகளின் அழுத்தம் சரி செய்யப்படுகிறது. கணுக்கால்களின் அழுத்தம் சரி செய்யப்படுகிறது. இடுப்பு மூட்டு மற்றும் கணுக்கால் ஆகியவற்றின் தவறான வேலை செய்யும் முறை wrong working position சரியான வேலை செய்யும் முறையாக மாற்றப்படுகிறது. Right working position ஆக மாற்றப்படுகிறது. இதனால் மூட்டுகளில் இடுப்பில் கணுக்காலில் விலகல் ஏற்படாமல் தடுக்கப்படுகிறது. இடுப்பு மூட்டு மற்றும் கணுக்கால் ஆகியவற்றில் ஏற்படும் அழுத்தல் மட்டும் இழுத்தல் கம்ப்ரஷன் மற்றும் எக்ஸ்பான்ஷனால் ஏற்படும் விலகலை சரி செய்கிறது. விலகலை சரி செய்வதன் மூலம் மிக அதிகபட்சமான வலியில் இருந்து நம்மை காப்பாற்றி வருவது மிதிவண்டி சவாரி ஆகும். கால்களின் விலகலை சரி செய்வதன் மூலம் தொடர்ச்சியான வலியில் இருந்து காப்பாற்றுகிறது. சரியான முறையில் சைக்கிள் ஓட்டுதல். சரியான சைக்கிள் ஓட்டுதல் முறைகளில் மட்டுமே வலி பிரச்சனை ஏற்படாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். தவறான முறையில் சைக்கிள் ஓட்டினால் வலி பிரச்சனை இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரியான சைக்கிள் ஓட்டுதல் முறை என்பது சைக்கிள் ஓட்டும் பொழுது காலானது அதிகபட்சமாக கீழே இறங்கும் நிலை வரும் பொழுது முட்டியானது மடங்க கூடாது.
Bottom end of the pedaling. Cycle ஓட்டும் பொழுது கால்கள் அதிகபட்சமாக கீழே வரும் நிலையில் கால்கள் நேராக இருக்க வேண்டும். முட்டியானது ஒரு சிறிதளவு கூட மடங்கி இருக்க கூடாது. இப்படி முட்டியை மடக்காமல் சைக்கிள் ஓட்ட வேண்டும். இப்படி ஓட்டினால் மட்டுமே ஆரோக்கியம். அதேபோல் கால்கள் அதிகபட்சமாக கீழே வரும் நிலையில் End of the pedaling இல் விசையை அதிக அளவு கொடுக்க வேண்டும். முட்டியை மடக்கிய நிலையில் அதிகமான விசையை கொடுக்கக் கூடாது. சரியான முறையில் சைக்கிள் ஓட்டுவோம். ஆரோக்கியமாக இருப்போம். வலி என்ற நினைவில் இருந்தும் நிலையில் இருந்தும் வலிமை என்ற நிலைக்கு மாறுவது மிதிவண்டியாகும்.